நான் என் குழந்தையை புடுங்க போறேன் என் கண்ணத்துல பலார் பலார்னு அழிஞ்சுட்டான் அதுக்குள்ள இவள வந்தா எல்லாரமா சேர்ந்து இவ கைய பின்னாடி கட்டி இங்க அழைச்சிட்டு வந்தோம் இதான இப்ப உடைச்சிட்டு போன பொம்மை நாட்டியா இருக்கிறதுனால இந்த ஒரு தடவை அவளை மண்ணச்சுள்ளாம் நான் நினைச்சேன் நீ சூட் என்கரேஜ் சிக் தி இனிமே எந்த காரணத்து കൊണ്ടும் இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன்னு எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேக்கிறேன் பாத்தீங்களா மாட்டேன்னு தலையாட்டுறா இதெல்லாம் திமுடி பிடிச்சது சமயம் வேலை ஸ்டேஷனுக்கு அனுச்சுடுங்க நனச்சுக்காதீங்க ஓட்டை அடைச்சிட்டு வாசிக்கிறதும் இப்போ நீங்க நடத்ற பஞ்சாயத்து என்ன நியாயம் முடியல இந்த வேண்டாம் அவன் கையோட வந்து அந்த உள்ள எதுக்கு உள்ள போய் குழந்தைகிட்ட ஏதாவது திருநிய நகை இல்ல பின்ன ஏன் உள்ள போன குழந்தை அழுதுதா ஏன் அவங்க குழந்தை பசியில் அழுதா சரி நீ எதுக்கு உள்ள போன குழந்தைங்க சொல்லிக் குடுக்காம பழகுற ஒரே ஒரு வார்த்தை அம்மாங்கிறது தான் அதனாலதான் பொம்பளைங்களை தெய்வமா நினைக்கிறோம் நீங்களும் ஒரு அம்மா தானே அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு நிஜமா உங்களுக்கு புரியல குழந்தை மேல சத்தியமா சொல்லுங்க அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியல உங்க குழந்தைகிட்ட நகர்ந்த கிட்ட அம்மா வந்தாங்க இல்ல கோபால் நான் உள்ள நுழைறாச்சு அந்த அம்மா என் குழந்தைக்கு பால் தான் கொடுத்து இருந்தா ஒரு பிராம்ண கொழந்தைக்கு அர்ஜுன பொம்பளை பால் கொடுத்தான் தெரிஞ்சா அக்ரஹாரம் முழுக்க எங்களை காரி துப்பிடும் அத மறக்கத்தான் நானும் எங்க ஆத்துக்காரன் அவன் திருடின்னு போய் சொன்னோம் இப்பவே என்ன எல்லாரும் எவ்வளவு இலக்காரமா பாக்குறா பாத்தல தயவு செய்து என்ன அக்ரஹாரத்தை விட்டு தள்ளி வச்சிடாது என் குழந்தைக்கு அர்ஜுன பொம்பளை பால் கொடுத்தது தோஷம் தான் அதுக்காக நீங்க என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்றேனோ அதை நான் செஞ்சு விடுறேன் தயவு செய்து குழந்தைக்கு பரிகாரம் செஞ்சாடு தப்பான பஞ்சாயத்து கூட்டினதுக்காக பஞ்சாப கேசனுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் போற பஞ்சாப கேசனை நம்பி ஒரு பொம்மை நாட்டியை அவமானப்படுத்தினதுக்காக பஞ்சாயத்து அவகிட்ட மன்னிப்பு அபராத பண்ண ஆயிரத்தையும் பஞ்சாயத்து அந்த குழந்தை நாட்டிக்கு ஞானசம்பந்தர்ன்னு ஒருத்தர் இருந்தாரு அவரும் பிராமணம் தான் அவர் குழந்தை பிராயத்தில் அழுதப்போ உன்ன மாதிரியே தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஈஸ்வரி வந்து பால் கொடுத்தா சொல்லுவாங்க அது கூட இந்த மாதிரி பெரிய மனசு சொல்லிதான் எனக்கு தெரியும் கதையா சொல்லும் போது பக்தி புண்ணியம் ஆனா அதே கண்ணு முன்னால் நடக்கும்போது சொல்லி தண்ணி தெளிக்கிறாங்க பரவாயில்ல அந்த குழந்தை ஞான சமுதிரம் எனக்கு தெரியாது ஆனா என் கண்ணுக்கு நீ ஈஸ்வரியதான் உங்க பொண்ணா வரல பஞ்சாயத்து சொல்ற பெரிய மனுஷன் கிட்ட ஊர்ல ஒருத்தியா நியாயம் கேட்டு வந்திருக்க ஒரு குறை நியாயம் நீ குறை நியாயம் வேண்டாம் அந்த குழந்தைக்கு எவ்வளவு சுலபமா ஜலத்தை தெளிச்சு தோஷத்தை போக்கிட்டே அதே மாதிரி ஏத்துக்காரருக்கும் ஜலத்தை தெளிச்சு தோஷத்தை போக்கிடுங்க ஒரு சம்பு தண்ணியில போற சமாச்சாரம் அத போய் ஊற வச்சு இந்த இழுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே உங்களுக்கு தாத்தா ஆனா என் பேர ஒண்ணு ஒரு பச்சை கொடி காட்டுங்க அம்மாடி உங்க அப்பன் பச்சை கொடி காட்ட போறதில்லை ஆனா அந்த அழுத்து கூடிய சீக்கிரம் நான் சிகப்பு கொடி காட்டுறேன்

இந்த கூறப்படவையின் தாலியும் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்காக உனக்கு ஏதாச்சும் இருக்கா பாவம் அந்த பொண்ணு எதை நினைச்சு கொண்டாந்துதோ நீ பாட்டுக்கு என்னமா வளர்ற வளரலடி நம்ம ரெண்டு பேத்துக்கும் அறுபதாம் கல்யாணத்துக்காக தான் அந்த பொண்ணு இதெல்லாம் கொண்டாந்துருக்கா அது எனக்கு புரியுது ஆனா அறுபதாம் கல்யாணம்னா என்னன்னு அதுக்கு புரியல இந்த பாருமா அந்நியோன்யமா குடித்த நடத்தி அஞ்சாறு பேர பிள்ளைகளை பார்த்து எல்லா சுகத்தையும் ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களே

நாலு தலைமுறையா நம்ம குடும்பத்துல ஒரே ஒரு குழந்தை தான் பிறந்துகிட்டு வருது அவ்வளவுதான் நமக்கு கிடைச்ச புத்திர பாக்கியம் இப்போ இவங்க அப்ப வாங்கின சத்தியத்தால நம்ம வம்சமே அடியோட அணிய போகுதே இந்த கொடுமையை நான் எப்படி தாங்கிக்கிறது என் தலையை போனாலும் சரி இன்னொரு கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்ப சரி கொந்தலை போகாது என் போகும் எப்படி சொல்றதுன்னு தெரியல சொல்லாமையே இருக்க முடியல சுத்தி வளைக்காம விஷயத்தை சொல்லணும் கஷ்டமா இருக்கு இருந்தாலும் சொல்றேன் ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றவா நீங்க ஆனா இன்னைக்கு உங்க மேலே ஒரு பஞ்சாயத்து பஞ்சாயத்து அம்மா உங்க பொண்ணுதான் புகார் கொடுத்தது நான் பஞ்சாயத்து பண்ணுறச்ச மத்தவா எனக்கு எப்படி கட்டுப்பட்டு நடந்துக்கிட்டாலோ அப்படியே நானும் கட்டுப்பட்டு நடக்கிறது தான் வர என் பேரில் வந்த புகார் என்னன்னு சொல்லுங்க நான் என் சமாதானத்தை சொல்றேன் சமாதானம் சொல்ற அளவுக்கு மேட்டர் ஒன்று பெருசு இல்லை வானுகையில் ஒரு பத்திரம் இருக்கே அதில் தோப்பனாருங்கிற முறையில் உங்ககிட்ட ஒரு சின்ன கையெழுத்து கேட்குறேன் நான் இவளை பத்து பண்ணினதை ஊரே பார்த்தது அப்புறம் என்ன பத்திரம் புண்ணாக்குன்னுட்டு இதோ பாருங்கோ

செய்து நினைக்கிறேன் குடும்ப தான் இந்த முடிவை எடுத்துள்ளேன் இதற்கு என் தகப்பனாரான ஸ்ரீனிவாசாஸ்திரி அவர்கள் பத்தத்திருந்த பத்தத்திரால உங்களுக்கு எந்த கஷ்டம் கிடையாது கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடலாம் போடுங்க மாட்டேன் நான் இதுல கையெழுத்து போட மாட்டேன் ஏ போட மாட்டேன் அவ்வளவுதான் பதில் படுறதுனால பிரயோஜனம் இல்ல என்ன காரணம் சொல்லுங்க இதோட உங்க பொண்ணு வாழ்க்கை பாழ போறதே நினைச்சு மாட்டேங்கிறேளா இல்ல ஏ புருஷனுக்கு வம்ச வழி இருக்க கூடாது நினைச்சு மாட்டேங்கிறேளா என்ன காரணம் சொல்லுங்கப்பா என் தோப்புனர் தான் மௌனமா இருக்காரு

சம்பிரதாயம் அதே எங்க எது அவரை முடிவு பண்ணிட்டோம்